குருவே சரணம். நவகிரகங்களின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா திங்கட்கிழமை. நம்ம கிழமைகளை பத்தி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திங்கட்கிழமை. சரிங்களா? திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லும் போதே சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற தினம் அப்படிங்கிறது தெரியும். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே பயணக்காரகன், தாய்க்காரகன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன் பயணக்காரகன் தாய்க்காரகன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அதிகமா வேகத்துல சுழலக்கூடிய ஒரு கிரகம் எது அப்படின்னு சொன்னா சந்திர பகவான். சரிங்களா? அதே மாதிரி எல்லார் மேலையும் பாசம் உடையவங்க அப்படின்னு சொன்னா அம்மா, அந்த தாய்மையை குறிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு கேட்டா இந்த சந்திர பகவான். அப்போ ஒருவரோட ஜாதகத்துல சந்திரன் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இதை அவங்களுக்கு ஒப்பிடணும். சரிங்களா? எப்பயுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், கிழமைநாதன் கெட்டு போக கூடாது. கெட்டு போக கூடாதுன்னா என்னங்க, 6 8ல மறையக்கூடாது, திதி சூன்யம் வாங்கியிருக்க கூடாது. இது ஜோதிட ரீதியான கருத்துக்கள் எல்லாருக்கும் தெரியும். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சந்திரன் நல்ல இடத்துல பாவ கிரகங்களோட பார்வையோ தொடர்போ எந்த வகையிலும் இல்லாமல் இருக்கும் பொழுது வாழ்க்கை சிறப்படையும். சரி, இன்னைக்கு நம்ம சந்திரனை பத்தி பார்ப்போம். திங்கட்கிழமையில பிறக்கிறவங்க தாய்மை உள்ளம் கொண்டவங்க, எல்லார் மேலையும் பிரியமா இருப்பாங்க, எல்லாரையும் நேசிக்கக்கூடியவங்க, என்ன தப்பு செஞ்சாலும் அதை மன்னிக்கும் குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். தொடர்ந்து ஒரே இடத்துல இருந்துட்டாங்கன்னா அவங்க மைண்ட் அவங்களுக்கு ஒர்க் ஆகாது. எங்கேயாவது போகணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னு டிராவல்ங்கிற அந்த ஒரு விஷயத்த, டிராவல் அப்படின்னா வெறும் பயணம் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை முடிச்சுட்டு அடுத்த வேலை பார்க்கணும், அடுத்த வேலை பார்க்கணும்னு மூவ் ஆகிக்கிட்டே இருக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி கற்பனை வளம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கவிதை, கற்பனை, இப்படிங்கிற இந்த பாடல்கள் இதெல்லாம் எழுதக்கூடியவங்க யார் அப்படின்னா சந்திரனின் ஆதிக்கம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு ஞாபக சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். உணவு சார்ந்த தொழில்கள் செய்யும் போது இவங்களுக்கு வாழ்க்கை சிறப்படையும். இவங்க எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சமையல் அப்படின்னு சொன்னா கூட அதை ரொம்ப ரசிச்சு செய்வாங்க, மற்றவங்களுக்கு ரொம்ப பாசத்தோட பரிமாறுவாங்க. அதே மாதிரி இவங்களும் ரொம்ப ரசனையோட சாப்பிடுவாங்க. இதுக்கு இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இதை இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு உணவு பிரியர்கள் அப்படின்னு கூட இவங்களை நம்ம சொல்லலாம். அதை போல பாத்தீங்கன்னா ரகசியங்களை அறியக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் ரகசியங்களை அறியக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னா, சந்திரன் அப்படின்னு சொன்னாலே மனோகாரகன்க. அப்ப எதுக்கு யார் வந்து நின்னாலும் அவர்கள் மனதை கணிக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னா இந்த திங்கக்கிழமையில பிறந்தவங்க. திங்கக்கிழமையில பிறந்தவங்க ஈஸியா மற்றவங்கள கெஸ் பண்ணிடுவாங்க, இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு. அந்த போல அவங்களுக்கு தேவையான சொல்யூஷனுங்களை வந்து ரொம்ப அழகா கொடுப்பாங்க. இவங்க இந்த பிரச்சனையில தான் இருக்காங்க, இவங்களுக்கு இதுதான் சரியான தீர்வு அப்படிங்கிறது யார் சொல்லுவாங்கன்னா திங்கக்கிழமை பிறந்தவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா அழகா பேசுவாங்க, அழகா சொல்லுவாங்க.
மனதுக்கு மருந்து போட்டார் மாதிரி இருக்கும். அவங்களுக்கு சந்திரன் நல்ல இடத்தில் இருக்கணும். நீங்க வேறங்க, என் ஃப்ரெண்டு திங்கக்கிழமையில பிறந்து வந்தாங்க, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா பேசுவாருங்கன்னா அங்கு சந்திரன் கெட்டு போயிருப்பார், இல்ல 6, 8 மறைந்திருப்பார். அப்ப பாருங்க, திங்கக்கிழமையிலையும் பிறந்திருக்கணும், சந்திரனும் நல்லா இருக்கணும். அப்படி உள்ளவங்க கற்பனை மலை மிக்கவங்க, அதிக ஞாபக சக்தி உள்ளவங்க, எல்லாருக்கிட்டையும் பாசமா இருப்பாங்க, எல்லா இடத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, தனக்குன்னு ஒரு புதிய வடிவத்தை உருவாக்கிப்பாங்க, எந்த இடத்துலயும் நிக்க மாட்டாங்க, எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் சந்தோஷமாகவும் தான் மட்டும் இல்ல தன்னை சார்ந்தவங்களையும் மகிழ்ச்சியா வைக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு சொன்னா இந்த திங்கட்கிழமையில பிறந்தவங்க. மனத்தடுமாற்றம் அதிகம் இருக்கும். ஒரு சின்ன சஞ்சலம் அப்படின்னாலும் அப்படி ஒரு மனத்தடுமாற்றம் இருக்கும். ஆனா அதை அவங்களே ரொம்ப சீக்கிரத்துல தீர்வு கண்டுபிடிச்சு சரியாகி வருவாங்க. அப்ப ஒருத்தரோட வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொன்னா சந்திரன் பலமாக இருக்கணும். சந்திரனோட அருள் இருந்துச்சுன்னா, சந்திரன் பலமாக இருந்துச்சுன்னா எந்த லக்னக்காரவங்களாக இருந்தாலும் சந்தோஷமா வாழ்வாங்க. அதே போல பணம், காசு, பொருள் அப்படின்னு சொன்னா எல்லாரும் சொல்றது என்னன்னா குரு பகவான், சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, சந்திரன் நல்லா இருந்தா மட்டும்தான் கையில் காசு தங்கும். அதனாலதான் நீரையும் காசையும் ஒப்பிட்டு பேசுவாங்க. காசை தண்ணி போல செலவழியுது, காசை தண்ணி மாதிரி செலவழிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த தண்ணீரை குறிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு சொன்னா சந்திர பகவான். அப்ப சந்திர பகவான் நல்ல இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அவங்க மனோதைரியம் மிக்கவங்களா இருப்பாங்க, பிடிவாதக்காரவங்களா இருப்பாங்க, பேச்சாற்றல் மிக்கவங்களா இருப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க, கையில பணம் உள்ளவங்களா இருப்பாங்க, புகழுக்கு சொந்தக்காரவங்களா இருப்பாங்க. எந்த இடத்துலையும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் நல்ல ஒரு எனர்ஜிக்கான ஒரு பர்சன் யார் அப்படின்னு சொன்னா இந்த திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்க சொன்னது எதுவுமே எனக்கு ஒத்து வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க ஜாதகத்துல சந்திரன் மறைந்திருக்கார், இல்ல கெட்டு போயிருப்பார்னு அர்த்தம். ரொம்பலாம் யோசிக்காதீங்க, ஐயோ கெட்டு போச்சா அப்படின்லாம் பயப்பட வேணாம். பௌர்ணமிய பிடிங்க, பௌர்ணமி சந்திரனுக்கு விரதம் விடுங்க, பூஜை பண்ணுங்க. திங்கக்கிழமையில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியங்களை அவர் கொடுத்துருவார். சரிங்களா? நன்றிகள் ஆயிரம். உங்களோட ஜாதகத்தை என்கிட்ட நீங்க தனிப்படையில பார்க்கணும் அப்படின்னு சொன்னா கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் வேறொரு பதிவில்.